15 வகையான அரிசிகளும் வந்து நம்ம ஃபார்மரே வந்து விளைவிச்சு கொடுக்குறாங்க சார்.
ஓ, நீங்களா ஒரு குழுவாக வந்து விளை வச்சு பண்ணுறீங்க.
ஆமாம், நாங்கள் எங்கள் குழுவிலேருந்து உற்பத்தி பண்ணி அதை மதிப்பு கூட்டி நாங்கள் விற்பனை பண்ணுறோம்.
பிராண்டில் இருக்கிற ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட சோப் யூஸ் பண்ணி சாமான் தேய்க்கும் போது அதை சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புல கெமிக்கலாக போக ஆரம்பிக்குங்க.
வணக்கம், என் பேர் ஞானசேகரன்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா. உங்கள் ஊர்ண்ணா?
தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் தகடூர் களஞ்சியம் இயற்கை உழவர்கள் சங்கம் சார்பாக இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம் சார்.
ஓகேண்ணா. ஓகே, என்னென்ன பொருள்லாம் நீங்கள் இது சேல்ஸ் பண்ணுறீங்க?
காய்கறிகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ம், அரிசிலேருந்து அரிசினா
அரிசி, சிறுதானியம், தேன், கருப்பட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் எங்கள் சங்கத்து சார்பாகவே எங்கள் சங்கத்தில் இருந்து மதிப்பு கூட்டல் செய்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன் கிடைக்கும், வாழைப்பழம், எல்லா பொருட்களும் கிடைக்குங்க சார்.
இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கிற பொருள்ண்ணா?
இயற்கை முறையில் விளைஞ்சதுங்க சார்.
ம்,
நாங்கள் ஒரு 70 பேர் கொண்ட ஒரு குழு இருக்கோங்க சார். எங்களோட விவசாயிகளே வந்து மதிப்பு கூட்டியும் தராங்க, ப்ளஸ் வந்து அரிசியாகவும் கொடுக்குறாங்க. அது சங்கத்து மூலிமா நாங்கள் மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சு கொடுக்குறோம். காய்கறிகள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு விற்று கொடுக்குறோங்க சார். எங்களோட காய்கறி பார்த்தீங்கன்னா பெங்களூரு, மெட்ராஸு, அப்புறம் சேலம், அப்புறம் துபாய் வரைக்கும் அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம் சார்.
அப்படிங்களா? எத்தனை வகையான காய்கறிகள் நீங்கள் பண்ணுறீங்க?
எங்களது ஒரு 70 வகையான காய்கறிகள் கொடுக்குறோங்க சார்.
அது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு விதைகளா இல்லை வரப்ப?
இல்லை, பாரம்பரிய விதைகளும் இருக்குது, ஹைப்ரிட் விதைகளும் இருக்குது.
ம் ம் ஹைப்ரிட்டை பண்ணி கொடுக்குறீங்க.
ஹைப்ரிட்டும் பண்ணி கொடுக்குறோம். ஆமாம், ஏன்னா வருஷம் ஃபுல்லாக கொடுக்கணும். நாங்கள் வருஷம் ஃபுல்லாக ஒரே ரேட்டை கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ஆ,
அதனால் வந்து ஹைப்ரிட்டும் நாங்கள் சேர்ந்து தான் கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் விதைகள் மட்டும் கொடுக்குறீங்களா இல்லை காய்கறிகளோடு சேர்ந்து கொடுக்குறீங்களா?
காய்கறிகளோடு சேர்த்து தான் கொடுக்குறோம்.
அதில் கொடுக்குறேன். இப்போ அரிசி எத்தனை வகையான பண்ணுறீங்களா?
அரிசி வந்து நம்மக்கிட்ட ஒரு 15 வகையான அரிசிகள் வந்து ரெகுலராக கிடைக்குங்க சார்.
ம்,
அரிய வகைகள்லாம் வெளியில இருந்து தான் வாங்கி கொடுக்குறோம், நம்மக்கிட்ட இல்லைங்க சார். இந்த 15 வகையான அரிசிகளும் வந்து நம்ம ஃபார்மரே வந்து விளைவிச்சு கொடுக்குறாங்க சார்.
ஓ, நீங்களா ஒரு குழுவாக வந்து விளை வச்சு பண்ணுறீங்க.
ஆமாம், நாங்கள் எங்கள் குழுவிலேருந்து உற்பத்தி பண்ணி அதை மதிப்பு கூட்டி நாங்கள் விற்பனை பண்ணுறோம் சார்.
அது எத்தனை வகையான அரிசி சொன்னீங்க?
15 வகையான அரிசிகள், அதாவது ரெகுலராக நம்ம உணவுக்கு எடுத்துக்கிற கருப்பு கவுனி, பூங்காறு, அப்புறம் மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் சீரக சம்பா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இட்லி அரிசி, சிவன் சம்பா, இதெல்லாம் ரெகுலராக நம்மக்கிட்ட கிடைக்கும் சார்.
15 வகை. அது
நம்ம அப்புறம் தூய மல்லி கிடைக்கும். அப்புறம் வெள்ளை அரிசியில் பார்த்தீங்கன்னா தங்க சம்பா, இந்த அரிசிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிற அரிசி, இதெல்லாம் நம்மக்கிட்ட ரெகுலராகவே கிடைக்கும் சார். வருஷம் ஃபுல்லாக கிடைக்கும். வருஷம் ஃபுல்லாக ஒரே விலை தான்.
ஓகே சார். இப்போ தேன் சொன்னீங்களே, அதெல்லாம் எந்த வகையான தேன் சார்?
ஆமாங்க சார். தேன் வந்து காட்டு தேன் இருக்குங்க சார்.
காட்டுங்களா?
காட்டு தேன் வந்து நம்ம நம்ம உறுப்பினரே ஒருத்தர் கொடுக்குறாருங்க சார். அவர்கிட்ட இருந்து தான் எடுத்து கொடுக்குறோங்க சார்.
இதெல்லாம் இது காட்டு தேன்னா கொல்லிமலை பக்கமாக இந்த நேச்சுரல்
இல்லை இல்லை, எங்கள் சித்தேரி மலை பக்கத்தில் இருக்குங்க சார்.
சித்தேரி மலைங்களா?
சித்தேரி மலையிலேருந்து கொடுக்குறாங்க சார் தேன்.
ஆனால் உங்கள் கான்டாக்ட் சொல்லுங்கள், உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை எப்படி நீங்கள் கொரியர் பண்ணுவீங்களா எல்லாமே எல்லாம் இது பண்ணி?
உங்களுக்கு கொரியர் வேணும்னா எல்லாமே பண்ணுறோம். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் 6385800122.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். விவசாய ஆர்வலர் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். என்னுடைய பேர் நாராயணசுவாமி. என்னுடைய பிராண்ட் நேம் கிரீன் வில்லேஜ். நாங்கள் சுமார் ஒரு 15 வருஷமாக இந்த வியாபாரத்தை பண்ணிட்டுருக்கோங்க. எங்ககிட்ட சிறுதானியம், பாரம்பரிய அரிசி ஒரு 50 வகையான பாரம்பரிய அரிசி, சிறுதானிய வகையான ஒரு 5 சிறுதானிய வகைகள், சக்கரையில் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை இருக்குங்க, ப்ரௌன் சுகர் இருக்குது, அப்புறம் பனங்கள் கண்டு இருக்குங்க, பனை வெல்லம் இருக்குது. ப்ளஸ் எண்ணெய் வகையில் பார்த்தா நாங்களே செஞ்ச எண்ணெய் வந்து மரச்செக்கில் ஆட்டின பனை வெல்லம் போட்ட நல்லெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுமே நம்ம கிட்ட கிடைக்குது. எல்லாமே கோல்ட் பிரஸ் ஆயில், எல்லாமே மரச்செக்கு யூஸ் பண்ணி பண்ணுறோம். அதே மாதிரி இந்துப்பு இருக்குங்க. இந்துப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டில் நம்மளுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் அதே மாதிரி ரேட் ரொம்ப ரீசனபிள் ரேட்டாகவும் கிடைக்கும். இந்துப்போட தன்மைனா உங்களுக்கு வந்து சிறுதானியங்கள் பற்றி இது வரைக்கும் நிறைய யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேசியிருப்பீங்க. அதே மாதிரி அரிசி வகைகள் நிறைய பார்த்து பேசியிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. அதை பற்றின நாலேஜ் நிறைய கிடச்சிருக்கும். இந்துப்பு பற்றி சில பேர் தான் தெரியும். எப்படி ஒரு வெள்ளை சக்கரை வந்து நல்லது இல்லைன்னு சொல்லி வேறு நாட்டு சக்கரை மாறி இருக்குமோ அதே மாதிரி வெள்ளை உப்பு ஓரளவுக்கு நல்லது இல்லைங்க. ஏன்னா வெள்ளை உப்பால் பிபி ஏறுது, கிரியாட்டின் வந்து அதிகமாகுது, ப்ளஸ் வந்து இப்போ இது வேறு வேறு சில உடல் உபாதைகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம். அதே சமயத்தில் ராக் சால்ட் சொல்லக்கூடிய இந்து உப்பு ரொம்ப நல்லது. அதை பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அயன் வந்து நேச்சுரலாகவே கலந்துருக்கிறதால நம்ம உடம்புக்கு இரும்பு சத்தம் கிடைக்குது. ப்ளஸ் வந்து அதை தொடர்ந்து சாப்பிட்றதால பிபியும் குறையுது. ப்ளஸ் வந்து நம்ம அந்த கிரியாட்டின் சொல்லக்கூடிய கெட்ட உப்பு, கிட்னி கெட்ட உப்பும் நம்ம குறைய ஆரம்பிக்குதுங்க. அது இல்லாமல் என்கிட்ட பயோ என்சைம் லிக்விட் வாஷ்னு ஒன்று இருக்குங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா 100% ஆர்கானிக் நாட்டு சக்கரை, நம்ம இந்த தோல் இல்லைங்களா, சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம் தோலில் போட்டு செஞ்ச இதுங்க அது. ப்ளஸ் வந்து வாசனைக்காக ரோஸ் எசென்ஷியல் ஆயில், அதாவதுனா நம்ம சாப்பிடக்கூடிய ரோஸ் எசன்ஸ் அதில் கலந்துருக்கும். அது வந்து பண்ணால் உங்கள் கைக்கும் சரி, நீங்கள் மிஷினுடைய ட்ரம்முக்கும் சரி ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி டிஷ் வாஷ் என்கிட்டங்க. டிஷ் வாஷ் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, எலுமிச்சம்பழம் உடைய நேச்சர் எசென்ஷியல் ஆயில் போட்டு பண்ணியிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ என்னென்னா நீங்கள் மற்ற ஒரு பிராண்டட், ஒரு வேறு பிராண்ட் இருக்கிற ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட சோப் யூஸ் பண்ணி சாமான் தேய்க்கும் போது அதை சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புல கெமிக்கலாக போக ஆரம்பிக்குங்க. அது எப்படி இருந்தாலும் எவ்வளோ கழுவுனாலும் அந்த ரெசிடியூவல் இருக்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் கழுவி ஊற்றுற தண்ணியும் போய் காவால கலக்கும் போதோ இல்லை வேறு எங்கேயாவது சேரும் போதோ அதோடைய ஈகோ சிஸ்டமாக பாதிக்க ஆரம்பிக்குதுங்க. ஆனால் இதை நீங்கள் கழுவிட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் செடி ஊற்றினாலும் செடி ஆரோக்கியமாக தான் வளர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு இயற்கையான விஷயம் இது. ப்ளஸ் நிறைய பேர் பார்ப்பீங்க, ஒரு சோப் யூஸ் பண்ணாலும் இது பண்ணாலும் கை வெள்ளையாயிடும், இல்லை தோல் உரிய ஆரம்பிக்கும். அந்த விஷயம் இதில் இருக்காதுங்க. என் நண்பர் ஒருத்தருடைய அம்மா வந்து எப்பவுமே வந்து சாமான் தேய்க்கும் போது கையில் கவர் போட்டு தேய்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு இருந்துச்சுங்க. இதை நான் கொடுக்க ஆரம்பித்தோம், ரொம்ப சந்தோஷத்தில் இப்போ நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ பயோ என்சைம்ல அது வந்து ரொம்ப திக்கு. நீங்கள் ஒரு பாட்டில் வாங்கினாலே நீங்கள் 6 முறை யூஸ் பண்ணலாம். அதாவது 1x6 தண்ணி கலந்து 6 முறை யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு திக்கான விஷயம் இருக்குது. ப்ளஸ் இப்போ ஒரு ஷார்ட் டைமாக தான் எனக்கு ஐயா கொடுத்துருக்காப்புல. நம்மக்கிட்ட ஏறக்குறைய பார்த்தா 450 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஐயா விருப்பப்பட்டால் நம்மளுடைய ஃபோன் நம்பர் கீழே கொடுப்பாரு. ಆ சமயத்தில் நீங்கள் கால் பண்ணால் உங்களுக்கு என்ன சேவை செய்ய நாங்கள் காத்துட்ருக்கோம். வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய மொபைல் நம்பர், WhatsApp நம்பர் ரெண்டும் ஒன்று தான்.
9366787999. நாங்கள் அலுவலாக இருந்தால் கூட நீங்கள் ஒன்றில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த WhatsAppல பாட் இருக்கும், அதையும் உங்கள் அசஸ் பண்ணோம். என்கிட்ட என்ன பொருள் இருக்குது, என்ன விலை இருக்குது, எவ்வளோ இது பண்ணலாம், எப்படி நீங்கள் பே பண்ணலாம் எல்லாமே அதுவே சொல்லிவிடும் உங்களுக்கு. உங்கள் தேவைக்கு தாராளமாக அணுகுங்க. மேற்கொண்டு ஏதாவது வேணாலும் எங்களுக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி.